Hi friends, welcome back to our channel. எனக்கு அஞ்சூறு சப்ஸ்கிரைபர் ஆகிருக்கு. அஞ்சூறு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அஞ்சூறு ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நான் எப்போ பாரு இந்த பாட்டிலில் சூடு தண்ணி நிறச்சி கொண்டு நடக்கிறது தான் வேலை. அவ்வளோ தணுப்பானதுண்டு. இது நல்ல சுகமாக இருக்குது. இங்கே இப்போ மூணு நாளாக வெயில் ஒன்றுள்ளதே சுத்தமாக இல்லை. அப்போது துணி காய போடக்காட்டு ஒன்றுக்குமே எங்கே முடியல, வெயில் இல்லை, ரொம்ப தணுப்பு. அப்போது இங்கே நம்ம நார்த்தில் நிறைய பேர், நம்ம சவுத்தில் உள்ள நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி யாராவது இருக்கீங்கன்னா தணுப்புக்கு நான் ஒரு டிப்பு சொல்லுதேன். நல்ல தணுப்பு டைம் நமக்கு இதுபோல் தணுப்பு நமக்கு சகிச்ச பറ്റാதில்ல. அப்போ இதுபோல் ஸ்டீல் பாட்டில் இருந்துன்னா அதில் சுடு தண்ணி கொதிக்க வச்சு நம்ம கை பிடிச்சத அளவுக்கு சூடு பண்ணி கொதிக்க வச்சு இதுபோல் நம்மளை கம்பளிக்குள்ளே எல்லாம் வச்சுருந்தா நமக்கு நல்லா கொஞ்சம் சுகமாக இருக்கும். പിന്നെ நமக்கு ஒரு இதுக்கு வேண்டிட்டு இதுக்கு வேண்டியல்ல ஒரு பில்லோ இருக்கும். நான் அதை காட்டுறேன் இன்னும் இன்னொரு வீடியோவில். அந்த பில்லோ இது போல் தான் நமக்கு ஹீட் பண்ணி பெட்டுக்கு கம்பளிக்குள்ளே வச்சா நல்ல சூடாக இருக்கும். அந்த பில்லோ வந்து நமக்கு பாடியில் எங்கேயாவது பெயின் உண்டு அங்கே வைக்க வேண்டியுள்ள பில்லோ. அது வந் அது பெயினுக்கும் வைக்கலாம் நமக்கு, இல்லைன்னா இது போல் சூடு பண்ணக்கு வேண்டி தணுப்பு சமயம் நமக்கு யூஸ் செய்யலாம். எங்கள்கிட்ட இருக்குது அந்த பில்லோ. நான் போன வருஷம் வீடியோவில் போட்டிருப்பேன், போன குளிரில். அப்போது இன்னும் நான் இப்போ உச்சைக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டே முக்கால் ஆச்சு, சோறு சாப்பிட போகிறோம். இங்கே தணுப்பானது கொண்டு சமையல் எல்லாம் பண்ணக்கு ரொம்ப மடியாக இருக்குது, எலும்புக்கே கஷ்டமாக இருக்குது. அப்போ இத்தனை லேட் ஆச்சு, மூணு மணி ஆக போகுது. அப்போ சமையல் எல்லாம் முடிஞ்சு அப்போ என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் என்னென்ன லஞ்சு. இது வந்து நம்மளை பஸ்மதி ரைஸு சும்மா மட்டர் போட்டு வேக வச்சு கொஞ்சம் வந்து கடு வறுத்து வறுத்து அப்படி வீற்றின ஃப்ரை ரைஸ் போல், ஃப்ரை ரைஸ் அல்ல, ஃப்ரை ரைஸ் போல் பண்ணி அது வச்சுருக்கேன். அடுத்து இங்கே சிக்கன் வாங்கிட்டு வந்து சிக்கன் பொரிச்சக்க வேண்டிய இது வரை வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. இவ்வளோ நான் பொரித்தேன். இப்போ இப்போ சாப்பிடக்கு கொஞ்சம் பொரித்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து சிக்கன் கறி வச்சு வச்சுருக்குது. இப்போ சிக்கனும் ஃப்ரை ரைஸும் தான் என்ன எங்களுக்கு லஞ்சு. ஏன்னா வேறு நிறைய நேரம் நமக்கு தணுப்பில் நின்று பண்ணக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் ஈவினிங் எத்தனை மணி ஆகுது? ஆறே முக்காலுக்கு வீடியோ எடுக்குது. கொஞ்சம் இருட்டாக தெரியும், லைட் இல்லை. நாங்கள் இங்கே வெளியிலேருந்து தீ காயுதான். இப்போ காட்டுட்டா. இங்கே பாருங்கள், நாங்கள் இப்போ டின்னில் ஒரு டின் எடுத்து அதில் விறவெல்லாம் கத்திச்சு தீ காயுதான். இங்கே விறகு கொண்டுட்டுருக்கு. அவ்வளோ தணுப்பு. இப்போ தீக்கு முன்ன இருக்கும்போது நல்லா சுகமாக இருக்குது. இது வந்து நாங்கள் ஏற்றும் மேலத்த நிலை மூணாத்த நிலையில தான் வச்சுருக்கேன், தாளை இல்லை.
கீழே கொண்டு வச்சா ரொம்ப கஷ்டம் இல்லை எங்களுக்கு. ஏற்றம் மேலே ஆனது கொண்டு அங்கே கொண்டு வச்சு கத்திச்ச கஷ்டம். அப்போ எங்கள் நாங்கள் வெளியில் டோருக்கு வெளியில் டின்னு வச்சு கத்திச்சுட்டுருக்கோம். நம்மள ஊரில் இதுபோல் விறவு சும்மா கத்திச்சு களைவோமா? இல்லை இல்லை, அங்கே விறவுக்கே பஞ்சம். நிறைய பேர் விறவு இல்லை விறவு இல்லை விறவு வாங்கக்கே ஓடி நடப்பணும். இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பெரிய விறவெல்லாம் எடுத்து வச்சு சும்மா கத்திச்சு களையதான். ஏன்னா இதில் வச்சு சாப்பாடு பண்ணத அளவுக்குள்ள பாத்திரம் ஒன்றும் என்கிட்ட இல்லை. மண் பாத்திரம் ஆகட்டு அப்படி உள்ள பாத்திரங்கள் இல்லை, எல்லாம் ஸ்டீலில் உள்ள அப்படி உள்ள பாத்திரங்களே உள்ளு. இப்போ மண் பானை மண் பாத்திரம் எல்லாம் இருந்தேன்னா இதில் வச்சு குக்கிங் பண்ண முடியும். அப்போ அதொன்றும் இல்லாதது காரணம் சும்மா கத்திச்சு களையதான் சும்மா நாங்கள் இருக்கிறோம். எல்லோரும் நாங்கள் இந்த சேர் போட்டிருக்கோம். ஷானுதா இருக்கா, அனுதா இருக்கா, நாங்கள் எல்லாம் இப்படி ஸ்டூலு போட்டு வெளியில் ரவுண்டாக இருக்கோம். இப்போ கொஞ்சம் நல்ல சுகமாக இருக்குது. நல்ல தீ, நல்ல கனல் உண்டு, காணதில்லை, நல்ல கனல். இதில் வச்சு குக்கிங் பண்ணால் சூப்பராக டக்குன்னு எல்லாம் வேவும். என்ன பண்ணுது, மண் பாத்திரம் ஒன்றும் இல்லை. இல்லை மண் பாத்திரம் உண்டுன்னா நமக்கு குக்கிங் பண்ணலாம் இருந்து. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ Chicken கொஞ்சம் பொரிச்சக்க வேண்டி பேலன்ஸ் வச்சுருந்தேன்னு அதை எடுத்து என் ஹஸ்பண்டு ஒரு கம்பியில் தொடுத்தி, நாங்கள் தீ காகிதம் இல்லை அதில் வந்து கொறுத்து விட்டுருக்கு. இது என்னது, தந்தூரி சிக்கனா?
ம்.
tandoori chicken தொடுத்தி விட்டுருக்கு. അത്രയ്ക്കുള്ള തീ ഇല്ലേ, ഇത് വേവതമ്മ.
ஓ கை கொள்ளு.
ഏ കനലുണ്ട്, നല്ല കനലുണ്ട്. അപ്പം நாங்கள் இப்போ tandoori chicken பண்ணுதான். இப்போ நம்மள Chicken வந்து ஒரு அரை வேக்கடா இருக்குல்ல, இல்லையோ?
டென் பர்சன்டேஜ்
இல்லை, இந்த கறி இதை தெரியுதுல்ல.
நல்லா கருப்பு.
ஓ சரி சரி, அப்போ கொஞ்சம் குக்காச்சு. நல்லா குக் ஆகும்னு நான் காட்டுவேன். நம்மள தீக்கனல் பயங்கர தீக்கனல். இங்கே பாருங்க எவ்வளோ தீக்கனலுன்னு. இந்த தீக்கிட்ட இருக்கும்போது பயங்கர சுகம். இதுலாண்டு இழைச்சி நம்ம மாறி போனோமெங்கி தணுப்பு, அவ்வளோ தணுப்பு.
கடலை காய்ச்சா
ம் இங்கே பாருங்க, நம்ம தணுப்பில் வந்து இங்கே கடலைக்க நம்மள என்ன க நிலக்கடலை நிலக்கடலைக்க சீசன் பயங்கரம். தணுப்பில் வந்து இதுபோல் கடலை வாங்கி இதுபோல் தீ காஞ்சி காஞ்சி நம்ம குறைச்சி குறைச்சி அந்த தொலியையும் கூட இதில் போடுவோம். அப்போ நல்லா தீ கத்தக்க வேண்டி. இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த கடலையை தான் எல்லோரும் வறுத்து விட்டுண்டே இருக்கணும். அப்போ நாங்களும் இதை ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். அது நல்ல ரசம் உண்டு. நம்ம தீக்க முன்ன இருந்து குறைச்சி குறைச்சி இருக்கு. ம் ம் இதுதான் கடலை.
ഞാൻ തിന്നാം.
ஃபைனலி துபர எண்ணெய் வச்சுவிடு, முடியாச்சு போனேன். துபர எண்ணெய் வச்சு விடு, அന്നதான் எனக்கு கலர் தளமும் உள்ளது. துபர எண்ணெய் தேய்ச்சி விடு.
இப்போ கம்பி சூடு காலில் ஒன்று வச்சிருக்கேன்.
துபர எண்ணெய் தேய்ச்சுதா அப்போ തിളങ്ങും ഇത് ഇറച്ചി.
வீடியோ எடுக்கணும்.
അടിപൊളി,
இதில் பம் ஆயில் யூஸ் ஆகுமா, சாதா ஆயில் யூஸ் ஆகுமா?
എരിഞ്ഞു പോകും.
இப்போ நம்மளை சிக்கன் வந்து அடிப்பொலியாக குக் ஆயாச்சு. இதில் நம்ம கொஞ்சம் பச்சை உள்ளி வெட்டி போட்டு கொஞ்சம் எலுமிச்சை பழத்தோட சாறும் பிழிஞ்சு விட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க வரைக்கும் சூப்பராக இருந்து.